ஒருவர் புரோக்கர் வேலை செய்கிறார், சம்சாரா என்று சொல்வார்கள். இந்த மாதிரி தரகர் வேலை செய்யக்கூடிய ஒரு வீடுகளை விற்கிறது, ரெண்ட்டுக்கு எடுத்து கொடுக்கறது, நிலம் விற்கிறது, அதுக்கு அதை ரெண்ட்டுக்கு பேசி கொடுப்பது, இது போன்ற வேலைகள் செய்கின்றவர் அதுக்கான ஒரு கிரயத்தை கூலியை பெற்றுக்கொள்ளலாமா, அதாவது புரோக்கர் ஃபீஸை பெற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்குறாங்க. மார்க்கம் புரோக்கர் ஃபீஸை அனுமதிக்கிறார். ரசூல் சம்சராவுடைய கூலியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்தார். அதாவது தரகத்துவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்தார். இந்த மாதிரி ஏஜென்ட் வேலை செய்வதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்யவில்லை. ஆனால் கவனத்தில் கொள்ள வேண்டும், இந்த ஏஜென்ட்டுடைய வேலை என்ன என்று சொன்னால், ஒரு இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு அறிமுகப்படுத்துவதும் அதன் ஊடாக தனக்கு ஒரு கூலியை அவர் பெற்றுக்கொள்வதும். அவர் ஏஜென்ட் என்பதில் அவர் கிளியராக இருக்கணும். அவர் வியாபாரி மாதிரி அவர் ஆகக்கூடாது. அவர் ஏஜென்ட் என்பதில் அவர் கிளியராக இருக்க வேண்டும். அவர் ஒரு வியாபாரி இல்லாத பொருளை ரசூல் இன்னொரு செய்தி சொல்கிறாங்க, அதாவது லா தபி மாலை சாய்ந்த, உன்னிடத்துல இல்லாததை நீ வியாபாரம் செய்யக்கூடாது. நான் ஒரு க ஒரு போர்டு போட்டு உட்கார்ந்துடுறது, இங்கே கார்கள் விற்கப்படும் அப்படின்னு. ஆனால் அவர்கிட்ட ஒரு காரும் இல்லை, ஒரு விளையாட்டு கார் கூட அங்கே இல்லை, ஆனால் கார்கள் விற்கப்படும்னு சொல்கிறது. யாராவது வந்தால் அதை பார்த்து பேசி இன்னொருத்தர் கொண்டு வந்து சொ சொந்தமாக விற்கிற மாதிரி நடந்து கொள்கிறது. இந்த வெண்டைக்கு இஸ்லாமிய வங்கி என்ற பேரில் நிறைய பேர் நடத்துக்கிற மாதிரி இந்த மாதிரி நடப்பது என்பது ஒரு கூடாத ஒரு செயல். அவர்கள் முராபஹான்ற ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த முராபஹா என்பது கூட தான் வாங்கி விற்றதை தான் என்ன செய்யும், அது குறிக்கும். எனவே இந்த மாதிரி நடந்து கொள்வது தவறு. தன் வந்து புரோக்கர் என்றதில் அவர் கிளியராக இருக்கணும். நான் வந்து ஒரு அமௌண்ட்டு ரெண்டுல ஒன்று செய்யலாம். உதாரணமாக ஒரு நிலத்தை விற்க போகிறோம், ஒரு லட்சத்துல நிலம். அவர் சொல்லிடுறார், நீங்கள் வந்து என்னது அதாவது என்னட்ட வந்து எந்த கூலியும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது, யார் விற்கிறாரோ அவர்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்துருங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவர் தெளிவாக சொல்லலாம், அவர் கூலி தரமாட்டேன்றார், நீங்கள் ஒரு பத்தாயிரம் தந்துருக்கு நான் விற்று தரேன் அப்படின்னு சொல்லி ஓகேன்னு அவர் சொல்லிட்டாருன்னா தெளிவாக நடந்து கொள்ளலாம். ஆனால் அவர் வந்து என்னது நீ எனக்கு எப்படியோ இது வந்து ஒரு லட்சம் எனக்கு தேவை, கூலி கீழே என்கிட்ட கேட்கக்கூடாது, மற்றதை நீங்கள் பார்த்துக்குங்கன்னு உங்கள்கிட்ட சொல்கிறார். இப்போ இவர் என்ன செய்யலாமாட்டா, தான் ஒரு கூலி நியாயமான ஒரு கூலி பத்தாயிரத்தை வச்சு ஒரு லட்சத்தி பத்தாயிரம்னு மற்றவர்கிட்ட என்ன செய்யலாம், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாரு அப்படின்னு அவர்கிட்ட என்ன செய்யலாம். அதாவது ரெண்டு பக்கத்துலையும் ஒரு கூலி கிடைக்காது என்ற லெவல் இருந்தால் தன்னை கூலியை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு லட்சத்தி பத்தாயிரம் என்று சொல்லி அவர்கிட்ட விற்று அந்த பத்தாயிரம் கூலி அவர் பெற்றுக்கொள்வதில் மார்க்க ரீதியாக எந்த விதமான தடையும் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னால் அவர் ஒன்று செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், கூலியை இவர்கிட்ட சொன்ன நான் வந்து புரோக்கராக இருக்கிறேன், நீங்கள் எனக்கு விற்றா இவ்வளவு தரணும் அப்படின்றத பேசிக்கொள்ள முடியும் என்றால், அல்லது சில ஊர்கள் அது எழுதப்படாத ஒரு விதியாக இருக்கும், இப்படி விற்றா அவரில் என்னது அதாவது நூற்றில் ரெண்டு கொடுக்கணும், நூற்றில் மூணு கொடுக்கணும்ன்ற ஒரு விதியாக இருக்கும். அப்படி இருந்தால் அவர் வந்து அதுக்கு மேலதிகமாக விலை வைக்கக்கூடாது. ஒரு லட்சத்தில் காணியை ரெண்டு லட்சம் என்று சொல்லி அதுலேயும் அடித்து இதுலேயும் எனது எடுக்கக்கூடிய லெவலுக்கு அவர் கொண்டு வரக்கூடாது. அப்படி இல்லை, இந்த ரெண்டு பார்ட்டியும் என்ன சொல்லுதுன்னு சொன்னால் எல்லாரும் உள்ளுக்க வச்சு தான் விற்கிறாங்க, அதனால் நம்மகிட்ட கூலியெல்லாம் என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாதுன்னு ரெண்டு தரப்புலையும் முடிவெடுக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு லெவல் வரைக்குமாக இருந்தால் தான் தனக்குரிய சின்ன ஒரு கூலியை மட்டும் வைத்து அந்த வியாபாரத்தை என்ன செய்யலாம், அவர் செய் அந்த அந்த புரோக்கரை வேலையை செஞ்சு அந்த கூலியை அவர் வாங்கிக்கலாம். அப்படி இல்லாத தெளிவாக சொல்ல முடிந்த இடங்களாக இருந்தால் கூடும். ஆனால் இது அல்லாமல் இந்த நிலமே விலை போகாத அளவுக்கான வேலைகளை அவர் செய்யக்கூடாது. உதாரணமாக பத்து லட்சத்துல நிலத்தை கொண்டு போய் பதினஞ்சு லட்சத்துக்கு விற்கிறது பேராசையில் ஊர் ஃபுல்லாக பதினஞ்சு லட்சம் என்ன செய்யறது, பேசுறது. இப்படி பேசினா வியா யார் பொருளை விற்கிறாரோ அவருக்கே அது விற்க முடியாத ஒரு நிலை என்ன செய்யும், அது உண்டாகும். இந்த நிலையை அவராக என்ன செய்யக்கூடாது உண்டா. புரோக்கர், நீங்கள் புரோக்கர் என்பதில் கிளியராக இருக்கணும். நான் புரோக்கர் தான் வேலை செய்கிறேன் என்பதில் கிளியராக இருக்கணும். அவர் நீங்கள் வியாபாரி என்று வாங்குறோம் நினைக்கிற இடத்துக்கு வரக்கூடாது. இரண்டாவது, கூலியை தெளிவாக பேசிடணும். எனக்குரிய கூலி இவ்வளோ உண்டு. இரண்டு பக்கமும் கூலியை தர மறுத்துது அப்படி என்றால், ஏண்டா எல்லா புரோக்கர்மாரும் உள்ளுக்கு வச்சு தான் விற்கிறாங்க, அதனால் கூலியெல்லாம் தர முடியாது அப்படி என்கின்ற நிலையில மறுத்தாங்க என்றால் மட்டும் நியாயமான ஒரு கூலியை அவர் வைத்து என்ன செய்யலாம், அதை வித்துட்டு அவருடைய கூலியை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அசல்ல இந்த தரகத்துவ கூலியை Islam அனுமதிக்கிறது. ஆனால் இந்த தரகத்துவ கூலியில Islam நிறைய விஷயங்கள் அதாவது சொல்லியிருக்கு. இதில் வந்து அநியாயங்கள் நடக்குது, பல விஷயங்கள் நடக்குது. ஆனால் அதை இந்த சுருக்கமான பதிலில் சொல்லி காட்ட முடியாது. அசல்ல தரகத்துவ கூலி கூடும் இந்த அடிப்படையில் நடந்தது.